சரியா? நல்லா படி முதல்ல. உனக்குன்னு ஒரு வேலையை தேடிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணு. சரியா ரோஷினி? முத்து மாலை மாலை ஒன்று பூத்ததம்மா முத்த விட்டு. வாங்க மணிகண்டன் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். என்னது வரட்ட மாமா, வரட்ட மாமையா, வரட்டா மாமை டூரா? புரியல. நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணுங்க, நான் மெம்பர்ஷிப் பண்ணிடுவேன் பாப்பா. அது நான் கொடுத்து நீங்கள் பண்ண வேணாம், பண்ணணுமா? நீங்கள் பண்ணாதான் அது பேர் மெம்பர்ஷிப்பு. நான் கொடுத்து எப்படி பண்ணுவீங்க? என்னங்க ப்ரோ இப்படி பண்ணுறீங்களே ப்ரோ. நான் கொடுத்து நீங்கள் பண்ணுறங்கிறீங்க. நீங்களே பண்ணணும், அதான் மெம்பர்ஷிப்பு. நீங்களே பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க மெம்பர்ஷிப்பில். புரியுதா? நாங்கள் ஜிபே பண்ணி ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறோம் ப்ரோ. என்ன காமெடி பண்ணுறீங்க? ஆ? என்ன டியோ டியோ இருக்கீங்களா? டியோ போயிட்டீங்களா? மணி 1:15 ஆயிடுச்சாட்டுக்கு. 1:30 மணிக்கு லைவ் க்ளோஸ் பண்ணிடலாம். நான் 15 மினிட்ஸ் லைவ், 15 நிமிடங்கள் லைவ். என்ன இருக்கீங்களா ப்ரோ? போயிட்டீங்களா?
நீங்கள் நேற்று நைட்டு 1 மணிக்கு ஏன் பேய் பூஜை பண்ணலைமா? பேயெல்லாம் கோவமாக இருக்குது உங்கள் மேலே. ஸோ ஒரு 500 ருபீஸ் ஜிபே பண்ணிடுங்க, கூல் ஆகிருவா புள்ள. அப்படியா? சரி சரி. அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கட்டும், சரியா? குடோனில் இருக்கிற பருத்தி மூட்டையை திரும்ப உங்ககிட்ட கொண்டு வந்து, உங்ககிட்ட இருக்கிற மூட்டையை திரும்ப யூடியூப்பு கொண்டு போய், யூடியூப்கிட்ட இருக்கிற மூட்டையை திரும்ப என்கிட்ட கொண்டு வரத்துக்கு இது என்ன பண்ணுதுங்களா? அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கட்டும், சரியா? நீங்கள் போடுற வந்து பருத்தி மூட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வராது, சரிங்களா? நான் உங்களுக்கு போட்டு, நீங்கள் யூடியூபுக்கு போட்டு, யூடியூப்லேருந்து அப்புறம் பேங்க்கு போய், பேங்க்லேருந்து எனக்கு வந்து இப்படி சுற்றி வர்றதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே என்கிட்டயும் இருக்கட்டும். ஓகேவா? ஓகேவா? எப்படி 4-5 தடவை சுற்றி சுற்றி வர்றதுக்கு அதுக்கு இப்படியே ஒரே இடத்துல இருக்கட்டும். பாருங்க என்ன என்ன சொல்லுறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். அதான் சொல்கிறேன், அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கட்டுங்கிறேன். கம்பி கட்டுற கதையெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. யார்கிட்ட? யார்கிட்ட கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அதான் பருத்தி மூட்டை அதுக்கு குடோன்ல இருக்கட்டும்ட்டேன் நான். புரியுதுங்களா? அது பாட்டு இருந்த இடத்துல இருக்கட்டும் பருத்தி மூட்டை குடோன்லேயே. ஒரு மெம்பர்ஷிப் போட சொன்னதுக்கு என்னென்ன பேசிட்டு உக்காந்துருக்கீங்க? ஆ, பேய் பேயின்னு சொல்லி சொல்லி பயமுறுத்திட்டு உக்காந்துருக்கீங்க. 89 ரூபா போட்டு ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறதுக்கு 1008 கதை சொல்லிட்டு உக்காந்து.